Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீஸ் பீஸா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகணும். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனப்புறம் சுகர் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மாவு சேர்க்கப்ப மாவுலேயே சேர்த்துக்கலாம். இப்போது இது மைதா மாவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் இரநூத்தம்பது கிராம் மைதா மாவு எடுத்திருக்கோம். இப்போ ஆக்டிவேட் ஆன ஈஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்தாச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சீனியும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சு, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மைதா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பும் சீனியும் கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு மாவு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாக்கி ரொம்ப தண்ணியாயிரும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக பால் சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆனால் நான் தண்ணி தான் சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவை இழுத்து பிணையணும். அப்போ தான் நமக்கு பீஸா நல்லா சாஃப்டாக இருக்கும். மைதா மாவு அப்படிங்கிறதுனால எப்படி நம்ம ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா பிணையணும். நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரமாவது அட்லீஸ்ட் ஊற வைக்கணும் மாவை. இப்போ இது கூட நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி சேர்க்காம நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி பிணைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஆகணும் மாவு. இந்த மாதிரி மாவு பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம தொட்டு பாருங்கள், நமக்கு ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இதை இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரெண்டு வாட்டி போட்டு அடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். மாவு எவ்வளோத்துக்கு எவ்வளோ சாஃப்டாகுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நமக்கு பீஸா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம வச்ச மாவுலேருந்து டபுளாக வரணும். ஈஸ்ட் சேர்த்துருக்கங்கிறதுனால மாவு நல்லா உப்பி வரும். இப்போ மாவு நல்லா சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே ஒரு ஈர துணியை நம்ம போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஈர துணி கொஞ்சமாக தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு அந்த ஈரத்தை அப்படியே நம்ம அந்த பா மாவு மேலே வச்சுக்கலாம். அப்போ தான் மாவு நமக்கு காயாமல் இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி துணி வச்சு மூடி வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் மாவு எவ்வளோ தூரம் நல்லா உப்பி வந்திருக்குன்னு. இப்போ மாவு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க. மூடியை திறந்தோம்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம வச்சுருந்த மாவுலேருந்து டபுள் மடங்கு நமக்கு வந்திருக்கு. இப்போ இந்த துணியை தூர எடுத்துகிட்டு இன்னும் ஒரு வாட்டி நல்லா மாவை பிணைஞ்சி எடுத்துகிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பீஸா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. மாவு எல்லாம் நல்லா ஒட்டக்கூடாது. இன்னொரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா பிணைஞ்சி எடுத்துகிட்டு திரும்பியும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதே மாதிரி ஈரத்துணி வச்சு மூடி எடுத்துக்கலாம். இதை திரும்பியும் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். மொத்தமாக நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்தால் போதும். இப்போ அதே துணியை நான் திரும்பியும் மூடி வச்சு அதுக்கு மேலே ஒரு மூடி வைக்க போகிறோம். மாவு இன்னும் நல்லா உப்பி வரட்டும். இன்றைக்கி நம்ம சீஸ் பீஸா தான் ரெடி பண்ண போகிறோம். வெஜிடபிள் பீஸா கிடையாது. சீஸ் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம பீஸா பீஸா ரெடி பண்ண போகிறோம். இப்போ மாவு திரும்பியும் நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போது நல்ல மாவு அதிகமாக கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ இதை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சப்பாத்தி கல்லில் இதை ரெண்டாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஹார்டாக வேணும் அப்படின்னா நம்ம ஒரே மாவை அப்படியே நம்ம விரித்து எடுத்துக்கலாம். நான் இதை ரெண்டு பிரி பிரிவாக பிரித்து ரெண்டு பீஸாவாக செய்ய போகிறோம். மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம சப்பாத்தி கல்லை வச்சு எடுத்து ரெண்டு பகுதியாக பிரிக்க போகிறோம். நீங்கள் ஒரே பகுதியாக வச்சுனாலும் இதை அப்படியே செய்யலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தின்னாக தான் செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக இதில் பாதி மாவு தான் எடுத்திருக்கேன். அதை இன்னொரு பீஸாவாக ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பீஸா ரெடி பண்ணியிருக்கு. அதிலேருந்து பாதி மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா விரித்து விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாதிரி நல்லா விரித்து விடணும். மாவு சேர்த்துட்டு நல்லா விரித்து விட்டுக்கோங்க. மாவு சப்பாத்தி கல்லையும் ஒட்டக்கூடாது, நம்ம கையிலையும் ஒட்டக்கூடாது. அதனால் இந்த மாதிரி சப்பாத்தி கல்லை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி மாற்றி போட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக தைக்கணும். நல்லா பெரிய பிளேட்டில் வைக்க போகிறோம். அதனால் நல்லா இழுத்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதை விட இன்னும் பெருசாக தேய்க்கணும். சப்பாத்தி கல்லு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நம்ம அந்த பிளேட்டு நம்ம ஓவனில் வைக்கிற பிளேட்டுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு நல்லா பெருசாக இழுத்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு தேய்ச்சிருக்கோம். இப்போ இதை நம்ம எடுத்து பீஸா வைக்கிற பிளேட்டில் மாற்றிக்கலாம். பீஸா வைக்கிற பிளேட்டுக்கு நம்ம இதை மாற்றணும்.
இந்த அளவுக்கு பெரிய ஷேப்பாக நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பீஸா இருக்கிற பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. மாற்றிட்டு இதுக்கு மேலே நம்ம சீஸ் வைக்க போகிறோம். இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது பீஸா பிளேட், இதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் இதை இன்னும் நம்ம இழுத்து விட்டுக்கலாம். தேய்ச்சி இந்த அந்த கை வச்சே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம விரித்து விட்டுக்கலாம். இந்த ஓரத்தை எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி ஓரத்தை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சு அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ பிளேட் ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஓரத்தை மட்டும் நம்ம குட்டி குட்டியாக மடிக்கிற மாதிரி அமுக்கி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பீஸாவோட எட்ஜ் பகுதி நமக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், சென்டரை நமக்கு ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம விரலை வச்சு அதில் என்ன செய்யலாம் அப்படின்னா குட்டி குட்டி ஹோல் மாதிரி ரெடி பண்ணலாம். ஹோல் மாதிரினா ரொம்ப ஹோல் ஆயிடக்கூடாது, சின்ன சின்னதாக இந்த மாதிரி அமுக்கி விடணும் ஓரத்துலலாம். இந்த மாதிரி ஓரத்தில் ஃபுல்லாகவே விரலை வச்சு இந்த மாதிரி அமுக்கினீங்க அப்படின்னா அது ஒரு டிசைன் மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாகவே ரவுண்டு ஷேப்பில் இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம கை வச்சு செஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம சென்டர்லேயும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சின்ன சின்னதாக இந்த மாதிரி டாட் டாட்டாக வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மாவுக்கு கீழே வர போகக்கூடாது, மேல் பகுதியில் மட்டும் இந்த மாதிரி கையை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே சீஸ் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஹோலை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நான் நாலு சைஸ் பெரிய சைஸில் இருக்கிற ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற சீஸ் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி சீஸ் எடுத்து நம்ம அப்படியே பீஸா மேலே, அதாவது அந்த மாவு மேலே வச்சுக்கலாம். இது எடுக்கிறப்ப பிஞ்சாக பிரச்சனை இல்லை, எப்படியும் நமக்கு அதை மெல்ட் ஆயிரும். அதனால் இதை அப்படியே வச்சிடலாம். இதை மாதிரி நாலு பேஜ் எடுத்திருக்கேன். நாலு சைடும் வைக்கிறதுக்கு மேலே ரெண்டு கீழே ரெண்டு, மொத்தம் நாலு வைக்கணும். நாளையும் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சீஸ் நம்ம எடுக்கிறப்பவே லைட்டாக பிஞ்சிருச்சு, பிரச்சனை கிடையாது. நம்ம அதை அப்படியே மெல்ட் ஆகிட்டு அப்படின்னா அது அது கூட ஒட்டிக்கிடும். இப்போ இந்த சீஸ் வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஓவனில் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை சீஸ் வச்சு ஒரு டைம் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் என்ன வைக்க போகிறேன் அப்படின்னா கன்வெக்ஷனில் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் வைக்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கோம், நம்ம டூ டைம் வச்சு எடுக்கணும். டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுக்க போகிறேன்னா டைம் செட் பண்ணிக்கோங்க. டென் செகண்ட்ஸ் டென் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சீஸ் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டொமேட்டோ சாஸ், அதாவது தக்காளி சாஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தக்காளி சாஸை அது மேலே எடுத்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலே நம்ம தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு ஒரு பேனில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஒரு இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு இனிப்பு சேர்க்கறதுக்காக இப்போ ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் இனிப்பு சேர்த்துக்கோங்க. பேனில் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தக்காளி அது கூட மிக்ஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி சாஸ் மாதிரி அந்த பதத்துக்கு கிடச்சிரும். நான் அதை தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதை தான் எடுத்து இப்போ நம்ம அது மேலே தேய்ச்சிக்கலாம். நல்லா இனிப்பாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். தக்காளி சாஸ் நம்ம கடையில் வாங்க வேண்டாம். இப்போ அந்த சாஸை எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எல்லா பக்கமும் தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் இனிப்பு தேவையோ அந்த ஓரத்தில் இருக்கிற கார்னர் எல்லா பக்கமும் அந்த சீஸ்க்கு மேலே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இனிப்புக்கு நம்ம தக்காளி சாஸ் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சீஸை இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்க்க போகிறோம். இல்லைன்னா இந்த மாதிரி சீஸை திருகி அது மேலே வச்சாதான் நமக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ அதிகமாக நீங்கள் சீஸ் சேர்க்குறீங்களோ அவ்வளோத்துக்கு அளவு நமக்கு சீஸ் பீஸாக்கு அந்த கிறிஸ்பினஸும் டேஸ்ட்டும் கிடைக்கும். வெறும் மைதா மாவில் மட்டும் நமக்கு டேஸ்ட் இருக்காது. சீஸ் நம்ம அதிகமாக சேர்த்தா மட்டும்தான் பீஸா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ ஆன சேர்க்கணுமோ நீங்கள் அதுக்களவு சேர்த்துக்கோங்க. எல்லா சீஸையும் நம்ம இந்த மாதிரி திருவி தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற சீஸை அப்படியே வச்சாச்சு. நாலு சீஸ் வச்சுருக்கோம். இப்போ மீதி இருக்கிறத இந்த மாதிரி சீஸை கிரேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி துருவிக்கோங்க. துருவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதையும் திரும்ப ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். அதாவது திரும்பியும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் வச்சு பேக் பண்ண போகிறோம். இப்போ சீஸ் எல்லாம் திருவி சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த ஓரம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு வாட்டி நம்ம வச்சு எடுத்தோம் அப்படின்னா சீஸ் இன்னும் நல்லா மெல்ட் ஆயிரும். அதே மாதிரி திரும்பியும் ஒரு வாட்டி நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னும் டூ டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கிடுவோம். டைம் முடிய போகுது. Seven minutes, four, three, two, one. இப்போ முடிஞ்சிருச்சு. டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரெண்டு வாட்டி வச்சு எடுத்தோம் அப்படின்னா பீஸா நல்லா நமக்கு பேக் ஆயிரும். இப்போ நமக்கு பீஸா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு பேக் ஆகிருக்குன்னு. இப்போ இதை பிளேட்டை வெளியே எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிடணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பீஸாவை கட் பண்ணியாச்சு.
பீஸாக்கு பீஸா மாதிரி கட் பண்ணால் தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பிளேட்லேருந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இனிமேல் இதை கட் பண்ண போகிறோம். இப்போ இதை ஃபஸ்ட்டு சென்டராக கட் பண்ணிக்கோங்க. பீஸாவை நாங்கள் இன்றைக்கி எட்டு பீஸாக கட் பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு நாலாக கட் பண்ணியாச்சு. அடுத்த நாலில் நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா மொத்தமாக எட்டாக கட் பண்ணியாச்சு. பீஸாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சீஸ் பீஸா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நான் மாவு வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்தோம். அப்போ தான் இந்த மாதிரி ஸ்லிம்மாக வரும். அப்போ தான் டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். எல்லா பீஸாவும் எட்டு பீஸும் காலி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Cheese pizza ready. Healthy and tasty, அதாவது சுவையான மற்றும் ஆரோக்கியமான சீஸ் pizza recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.